Hi LA families, நாங்க தான் உங்களுடைய Laksharul.
LA couple.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான், ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான்.
ஒரு சூப்பரான நல்ல விஷயம் நடந்து இன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கு. எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதோட வேலையை வந்து இன்னும் எப்படின்னு 2-3 நாள்ல ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
எஸ்.
ரொம்ப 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 சந்தோஷமான ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம், நல்ல விஷயம் தான். எனக்கு அது பெரிய ஒரு, எங்களுக்கு வந்து பெரிய நல்ல ஒரு விஷயம்.
ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் நீங்களுமே எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் கேட்கலனாலும் ஒன்று ரெண்டு பேர் எங்களை பிடிச்சவங்க கேட்டீங்க நிறைய பேர்.
இதுக்காண்டியே என்னன்னு தெரியல, எல்லாமே அடுத்தடுத்து நடக்க நடக்க எல்லாமே தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து நல்ல, இன்னைக்கு என்ன நாள் எது எதுன்னு தெரியல, பட் நீங்க நல்லபடியா ஒரு விஷயம் பெருசா முடிஞ்சிருக்கு எனக்கு.
இன்னைக்கு வந்து தம்பி பிறந்த கிழமை.
இதனால இது மூர்த்த கால் ஒன்று வச்சிருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு ஆரம்பிக்கிறதா எனக்கு அடுத்த வருஷம் ஒரு இதுக்காண்டி தான் அது. அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. தமிழ் பார்த்து சில இது புரிஞ்சிருப்பீங்க நீங்கள். ஸோ வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ஃபஸ்ட் டைம். Okay okay okay.
அதோட எத்தனை நமக்கு அன்னைக்கு இறக்குனதோட கூட வருது.
என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், நம்மளுக்கு வந்து நம்ம இடத்துல வந்து கரண்டு வந்துருச்சு, ஒரு வழியாக வந்துருச்சு.
கரண்ட் வந்துருச்சு. இந்த
ஒரு போராட்டம் எத்தனை மாசம்? 3 மாசம்ல.
கிட்ட 3 மாசம் ஆச்சு. 3 மாசமும் வந்து இப்போ நம்ம வீடியோ போட்டிருக்கியா?
போடுறோம்.
ஸோ அந்த எந்த வீடியோ? தண்ணி பாய்ச்சுறது.
தண்ணி பாய்ச்சறது.
தண்ணி பாய்ச்சுறது நம்ம இடத்துலயே பிளாட்ல வீட்டில்.
ஆமா.
ஸோ அதான் பேஸ்மெண்ட்டை போட போகிறாங்க. அடுத்து மண் இப்போ கொஞ்சம் இறங்கிடுச்சு, மேலே வரைக்கும் இருந்துச்சு. இப்போ மழை பெஞ்சனால கீழே இறங்கிருக்கு. இப்போ தண்ணி வேற விட்டுருக்காங்க. ஸோ அது நான் ஜல்லியெல்லாம் போட்டு வந்து அதாவது பேஸ்மெண்ட்டும் சாரி பேஸ்மெண்ட் போட்டாங்களா அடுத்து மேலே எழுப்புறதான் சக்கு சக்குன்னு மேலே போயிடும்.
பேஸ்மெண்ட் போடுவாங்க. எப்ப வேலை ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியல. எப்ப இன்ஜினியர்ட்ட தான் இதுக்கப்புறம் தான் பேசணும் நம்ம.
கரண்ட்டுக்கு தான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு நம்மளுக்கு. ஏன்னா டிஜிட்டல் மீட்டர் நாங்கள் பார்த்தா இங்கே இருக்கிற மீட்ரு தான் அங்கேயும் வச்சிருக்கிற மாதிரி இருக்கு,
லேட் ஆயிடுச்சு. அங்கேயும் இருக்கு. ஆனா வந்து வீட்டுல மாட்டுற மாதிரி அப்படியே மீட்ரு எல்லாமே, மோட்டர் சுவிட்ச் எல்லாமே மாத்தியாச்சு.
மாதிரி தான் மாட்டியிருக்காங்க. ஆமாம், இன்னொரு அண்ணன் என்ன சொன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மீட்ரு வரும்டா, அதுக்கப்புறம் ஒரு மீட்ரு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ஆனால் இங்கே பார்க்கும்போது இங்கே வீட்டில் என்ன மீட்ரு வச்சிருக்காங்களோ அதே மீட்ரு தான் வச்சிருக்க மாதிரி இருக்கு.
அதேதான் வருது. இப்பதான் நம்மளுக்குமே போட்டோ வீடியோஸ் எல்லாமே வந்துச்சு. அதே மீட்ரு தான் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் மாத்த மாட்டாங்கன்னு தான் எங்களுக்கும் தோணுது.
தெரியல அது மாற்றுவாங்களா என்னன்னு தெரியல.
தெரியல, இன்னும் அவங்க அண்ணனுக்கு வீடியோ அனுப்பலை. இனிமே தான் அனுப்பி கேட்கணும். அக்காவுக்கு வந்து அனுப்பி வீடியோ காமி
ஆமாம், மீட்ரு ஏன்னா அந்த மீட்டருக்கு வந்து ரொம்ப கரண்ட் பில் வரும் அப்படின்னாங்க. இந்த மீட்ரு வீட்டுக்கு மீட்ரு மாற்றின பிறகு கரண்ட் கம்மியாக வருது அப்படின்னு சொன்னாங்க.
மாதிரிதான் இருக்கு. பார்ப்போம்.
எனக்கு வந்து கம்மியாக வர்றது கொஞ்சம் பெட்ரு. ஏன்னா இதுவே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கோம் மாதம் ஆனாலே. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இன்னைக்கு வச்சு தண்ணி வந்துச்சு பார்க்கணும். ஐயோ, இப்போ ஆல்ரெடி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அதான் சொன்னேன்.
அரவிந்தும் அப்பா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வர சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வேணா வீடு ஸ்டார்ட் பண்ணும்போது வாடா அப்படின்னு அம்மா சொல்லிச்சு.
இன்னைக்கு கூட கேட்டாங்க, போமாருலு கரண்ட் தான் வந்துருச்சு, அங்கே போவோம், அப்பா தான் அலையிற மாதிரி இருக்கு, நான் அங்கே போய் வேணா கொஞ்சம் வீட்டு வேலைக்கு நான் அலையிறேன், அப்பா தான் அலையிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் அவன்.
அவனை போய் இருப்போம் இங்கேருந்து. ஆமாம், அவர் கரண்ட்டுக்கு
நீ அத்தைகிட்ட கேளுடா, அத்தைகிட்ட கேளு, அத்தைகிட்ட எப்போ வரோன்னு சொல்லுவ. இப்போ வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆகுது, அந்த டயத்துல கூட போய் இருந்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
அந்த டயத்தை இப்போ கணக்கு பண்ணியிருக்கேன். ஏன்னா வீட்டு வேலை எப்போ இப்போ போய் இப்போ ஸ்டார்ட் ஆகாம தெரியல.
ம்
இப்போ ஊர் திருவிழா வேறு 4 நாள் 5 நாள் நடந்துட்டு இருக்கனால இப்போதைக்கு யாரும் எங்கிட்ட போயிருக்க மாட்டாங்க மேபி.
ம்
ஸோ பூமி பூஜை மட்டும் தான் அண்ணன் போட்டுட்டு இருக்காரு. ஸ்டோரி இந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் மேபி நான் ஒரு வாரம் கழிச்சு கூட நமக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ தளம் போடட்டும், தளம் போட்டு கொஞ்சம் காயிற மாதிரி இருக்கும், அந்த டயத்தில் போவோம் அப்படின்னு வச்சிருக்கேன்.
ம்
மேபி பார்க்கலாம் எப்படின்னு. ஏன்னா மேலே எழுப்பும் போது விறுவிறுன்னு செவரு கட்டிடுவாங்க. அந்த டயத்தில் வந்து எப்போவுமே தண்ணி அடிக்கணும்.
தண்ணி
ஸோ அந்த டயத்தில் போகலான்னு ஐடியா பண்ணேன். தளம் போடுறது தான் என்னன்னு தெரியல. தளம் போட்டாங்கன்னா ஒரு எட்டு ஓடிட்டு ஓடியாருவோன்னு நான் வச்சிருக்கேன் ஐடியா. அருளெல்லாம் இங்கே வச்சுட்டு போவா இல்லை கூட்டிகிட்டு போவாங்கிறது அன்னைக்கு தான் தெரியும்.
நான் இருக்கேங்க.
தளம் போடும் போது மட்டும்.
அதான் எதுக்கு அலையணும், அதான்
ஏன்னா திருப்பி வந்து மேலே எழுப்பும் போது கொஞ்ச நாள் அங்கே போய் இருக்கிற மாதிரி இருக்கும் மேபி. ஆனால் வீடு அப்டேட் வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்.
வீடு இப்போதைக்கு போடலை. ஏன்னா வீட்டை காமிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இப்போதைக்கு போடல. மேபி உள்ளூரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வீடை நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
பார்க்கனா பாருங்க, அப்படியா
கமெண்ட், அண்ணே உங்கள் வீடு இங்கே தானே இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. பாதி எழுப்பி இருக்குன்னு ஓடெல்லாம் கூட அது இப்போ எப்படின்னு தெரியல.
வேணா போர்டு வச்சிருவோம்ல.
மேபி அது கட்டட்டும்னு வச்சுருக்கோம். மேலே எழுப்பி பேஸ் பண்ண போகிற வரைக்கும் கொஞ்சம் அங்கே அதுக்கப்புறம் போய் இருப்போம் அப்படின்னு நானும் அருளும் முடிவு பண்ணியிருக்கோம். தம்பியை தான் என்ன பண்ணுன்னு தெரில. அந்த டயத்துலேயும் அவனுக்கு ஸ்கூலுக்கு போகிற சேர்த்து விட்ற டைம் வேறு, எல்லாமே பார்க்கணும்.
அது மட்டும் இல்லாம எலிவேஷன் ஒர்க்லாம் கேட்டீங்க. நாங்க எலிவேஷன் ஒர்க்கே டெலீட் ஆகி போய் நேத்தோ என்னைக்கோ தான் தேடி கேட்டுட்டு இருந்தாங்க.
திருப்பி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டுட்டு இருந்தேன்.
அப்பம்போது தான் நான் தேடி எங்க இருக்கு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடி எடுத்து எலிவேஷனு வீட்டு பிளானு எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன்.
இப்போ கூட பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து இது நல்லா இருக்கு, நம்ம அடுத்து என்னென்ன பிளான் பண்ணலாம் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் பண்ணுறதுக்கு அமௌண்ட் இல்லை. பட் இருந்தாலும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்படிலாம் பண்ணணும் அருள், வீட்டுக்கு போன பிறகு தான் எல்லாமே பண்ணணும். அது வரைக்கும் எல்லாமே வச்சுக்கோ. முடிஞ்ச அளவுக்கு கல் போட்டுருவோம். கல் போட்டு அவன் கல் போட்டாலும் செவரு கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ எல்லாமே ஒன்றா இருக்கனால அதுக்கு சிரமப்படுறோம். மினிமம் எப்படியும் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகும். கல்லுக்கே 10 ரூபா வந்துடும்.
ஆகும். வீடெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நமக்கு தேவையான ஒர்க் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கு.
அப்புறம் தான் ஏன்னா பால் அதெல்லாம் இருக்குது. ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருப்போம், இந்த மாதிரி காம்பவுண்ட் கட்டணும், பார்க்கிங் எல்லாமே நம்ம தான், வீடு மட்டும் தான் இன்ஜினியர் ஒர்க், இன்ஜினியரோட வேலை அப்படின்னு சாவி கொடுத்துருவாப்புல.
அது மட்டும் இல்லாம வெளியில எக்ஸ்ட்ரா ஒரு பாத்ரூம் எடுக்கணும்னு இருக்கும்.
ஆமாம், அது வந்து அப்புறம் எனக்கு வெளியில் கல்லும் பார்க்கிங் போட்டுட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை.
அதுவுமே நம்மளோட ஒர்க்கு தான்.
ஏன்னா கார் இருக்குது.
பாத்ரூம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் கல்லெல்லாம் போட முடியும் வெளியில.
எந்த கல் சைடில் தானே சொல்கிற, அதுக்கு இடம் ஒதுக்கிடணும் தனியாக, படிக்கு கீழேயோ எங்கேயோ ஒரு இதை ஒதுக்கிடணும்.
அதான் சொல்றேன். படிக்கு கீழே தான். வெளியில வந்து படி வருது. அந்த படிக்கு கீழே கொஞ்சம் இடம் இருக்கு. அந்த இடத்துக்குள்ள தான் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த படிக்கு கீழே தான் வெளியில ஒரு பாத்ரூம் வைக்கிற மாதிரி இருக்கு. உள்ள வந்து ஒரே பெட்ரூம்ல அட்டாச் பாத்ரூம் கேட்டிருக்கோம். அப்புறம் வெளியில வந்து ஒரு பாத்ரூம் வந்து நம்மளா தான் கட்டணும். அது வந்து அவர் வீடெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பால் காய்ச்சினதுக்கு அப்புறம் கூட நம்ம எக்ஸ்ட்ராவா கட்டிக்கலாம் அப்படின்னு தான் இருக்கும்.
அந்த ஒரு பாத்ரூம் போட்டுக்கலாம். டெம்பரரியாக ஏதாவது பண்ணணும். ஏன்னா பால் காய்ச்சி டயத்தில் வந்து பாத்ரூம் போகிறதுக்கு வந்து பெட்ரூமுக்கு வந்து பாத்ரூம் போக மாட்டாங்க மேக்ஸிமம். ஸோ அதனால் டெம்பரரியாக வெளியே ஏதாவது ரெடி பண்ணி வைக்கணும் ஒரு இதாவது.
அதுக்கு தான் வெளியில ஒரு பாத்ரூம் கட்டி வச்சிருவோம் அப்படின்னு சொன்னேன் நான் இவங்க கிட்ட.
அது இப்போதைக்கு இப்போ இல்லை, பால் காய்ச்சி பிறகு கட்டணும் அண்ணன் வீட்டில் இருக்கிற மாதிரி சின்னதாக. ரெண்டாவது வந்து இப்போ பால் காய்ச்சிக்கு வந்து அந்த டயத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாத்ரூம் வேணும்னு சொல்கிறேன்.
அந்த டயத்துல பாத்துக்கலாம்.
ஃபுல்லாக காடு இருக்குன்னு
அது அந்த டயத்துல பாத்துக்கலாம். இப்ப எல்லாத்தையும் பிளான் பண்ணாத.
எதுவுமே நடக்காது.
இப்பதான் கரண்ட் வந்திருக்கு. அதனால சந்தோஷம். ரொம்ப நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா என்னாச்சு வீடு அப்டேட் என்னாச்சு, கெட்டுறீங்களா, முத வீடை கட்டிட்டு தான் இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க.
வீடு அப்டேட்டு ஆமாம், அது போயிடுச்சுங்க. நிறைய சம்பவங்கள் நடந்து தொடர்ந்து 1வது மாதம் 2வது மாதம் 3வது மாதம் தொடர்ந்து நடந்து
இந்த 2025 ஸ்டார்ட் ஆனதுல இருந்து இப்ப நடக்கிற முத சந்தோஷம்னா அது இதுதான். என்னடா எங்களுக்கு வந்து பெரிய ரொம்ப சந்தோஷம்.
முதல் சந்தோஷம் எங்களுக்கு இது பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா கரண்ட் வந்தால் தான் இங்கே களமே இருக்கு, இங்கே எல்லாமே. அது வந்தால் தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த இன்ஜினியர் அண்ணனே சொல்லிட்டாப்புல, லெஜிமி பில்டர்ஸ் அவங்க இன்ஸ்டா ஐடி பேர் நினைக்கிறேன். ஸோ இன்ஜினியர் அண்ணனே சொல்லிட்டாப்புல, என்ன சொன்னோன்னா, அண்ணே கரண்ட் வந்தால் தானே எதனால நான் மூவ் பண்ண முடியும்.
லக்ஷ்மி பில்டர்ஸ்.
ஏன்னா ரொம்ப பஞ்சம்.
தண்ணிக்கு தான் ரொம்ப கலவை கலக்கிறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே.
அப்பாவே ஆல்ரெடி வந்து அப்பாவே தண்ணிக்கு ரொம்ப அலைஞ்சாரு. டேங்க் வச்சு இழுத்து அதை அடிச்சு. இன்னைக்கு கூட காலையிலேருந்து அங்கே நின்று போயிட்டு, நேற்று கூட எங்கள் அம்மா, நீ நல்லா உட்காந்துக்க, ராசா மாதிரி வீட்டில் உட்காந்துக்க, உங்கள் அப்பா இங்கே ஓடி திரியாரு அப்படின்னு எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லிச்சு. அம்மா நான் இப்போ வரவான்னு கேட்டேன். இப்போ வேணாம்டா, இப்போதைக்கு கரண்டெல்லாம் வச்சு அப்புறம் வர எப்படி சொல்கிறாங்க.
அவங்க தான் வராதடாங்காங்க, இதுவும் சொல்லிக்கிறாங்க.
திருப்பி வந்து வீடு மேலே எழுப்பு விட, ஐ மீன் ஸ்பேஸ் பண்ண போட்ட பிறகு விறுவிறுன்னு மேலே போகும். கண்டிப்பாக மேலே சல்லுன்னு போயிடும். மூடுற அந்த டயத்து வந்து ஒரு 2 மாதம் அங்கே இருப்போம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான் வச்சுருக்கோம். அந்த டயத்தில் அங்கே போய் இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் கீரமங்கலத்தில். ஸோ அப்போதைக்கு ஏன்னா தண்ணி காலையிலையும் சாயங்காலம் முடிஞ்சால் மதியம், ஏன்னா வெயில் பயங்கரமாக அடிக்குது. இந்த டயத்தில் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படி ஒரு பிளானில் இருக்குது. அது எப்படி நடக்குமோன்னு தெரியல. போக போக தெரியும். பிளான் பண்ணால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. சீக்கிரம் வீட்டுக்கு 8 மாதத்துல வீடு கட்டிடலாம், 8வது மாதம் எப்படியோ பால் காய்ச்சலாம் நினச்சா இப்போயே மாதம் 3 ஆயிடுச்சு. இப்போதைக்கு இந்த வருஷம் எதுவுமே பண்ண முடியாதனால அடுத்த வருஷம் பார்த்துட்டோம்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிற நகையெல்லாம் திருப்பி ஏதாவது பண்ணி சமாளித்து
அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அவ்வளோதான் விட்டாச்சு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் நகைக்கு வந்து காசு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நகை எப்படியாவது திருப்பிடணும்னு இருக்கோம்.
நம்ம பால் காய்ச்சிக்கு தேவைப்படும் அப்படின்னு ஏதாவது ஒன்று
டயத்தில் வைக்கணும், திரும்ப வச்சு திரும்ப செலவுக்கு தான், அதுக்கு தான்.
செலவு அது இதுன்னு இருக்கனால எல்லாமே இருக்குது. சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே விட்டாச்சு. இன்னைக்கு காலையில் தான், நேற்று வந்து மழை, நேற்று முந்தா நேற்றுலாம் மழை பெஞ்சிருக்கு போல இருக்குது. அதனால் மோட்ரு எதுவுமே வைக்கலை. கரண்ட் பெட்டி எல்லாமே இன்றைக்கி தான் வச்சுருக்காங்க. வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அது செட்டில் வச்சுருக்கோம். வீட்டுக்குள்ளே ரூம் மாதிரி கட்டியிருந்தோம் தெரியுமா?
ம்.
அந்த ரூமில் நான் என்னோட பிளான் என்ன தெரியுமா அருள், அந்த ரூமையே நல்லா பெயிண்ட் அடிச்சுட்டு அப்படியே தூக்கி மாடியில் வச்சிருமான்னு எனக்கு தோணுது. ஒரு ரூமு மூலையில் தண்ணி டேங்க் ஒட்டி செட்டை செட்டு அது.
அந்த செட்டை அந்த செட்டை ரூம் இல்லை செட்டு. ஆ.
ஏன்னா நம்ம ஏதாவது பழைய பொருள் இந்த தம்பிட்டு அதெல்லாம் முக்கால்வாசி ஒரு ரூமாக அதே ஃபுல்லாயிரும் எனக்கு தெரிஞ்சு.
புரியுது புரியுது.
அது எல்லாமே மேலே போட்டுக்கலாம்ல. எப்படி ப்ரொமோஷனுக்கு வர்றது பழசு இதெல்லாம் ஏதாவது ட்ரெஸ் இல்லை பொதுவாக ஜாமான் ஏதாவது இருந்தால் அங்கே வச்சிடலாம். ஏன்னா கதவோடு இருக்குது.
தம்பி சாமான் தான் இருக்கும் மோஸ்ட்லி.
அது இப்போ போட வேணாம், அது அப்படியே இருக்கட்டும் செட்டு.
அப்போ அந்த டயத்தில்,
பிரிக்கும் போது அந்த இடத்துல எதுவும் பண்ண முடியாது பார்ப்போம்.
அது அந்த டயத்தில் பார்த்துப்போம் நம்ம.
அந்த பிளான். ஆமாம், தண்ணி வந்து தான் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. வீட்டுக்கு எல்லாமே இதுக்கப்புறம் தான் எல்லாமே
அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வீடியோ, சூப்பரான வீடியோ நாளைக்கு வருது. எல்லாருமே கேட்டீங்க இந்த வீடியோ பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்ட்டு.
எல்லாரும் சேர்ந்து பண்ணுங்க அப்படின்னு வேற சொல்லியிருந்தீங்க.
ஸோ நாளைக்கு வந்து சூப்பரான வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வர எப்போ வருதுன்னு தெரில. மேபி நாளைக்கு வரலாம்னு நினைக்கிறேன். எப்படின்னு தெரியல, பார்ப்போம். நாளைக்கு எடுத்தோன்னா நாளைக்கு வந்துடும்ல.
தயவு செஞ்சு யாருமே வீட்டோட அப்டேட் மட்டும் சொல்லிடாதீங்க. அதே மாதிரி எலிவேஷன் கண்டிப்பாக கேட்காதீங்க. கண்டிப்பாக எலிவேஷன் வந்து வீடு கட்டின பிறகு ரீல்ஸில் கண்டிப்பாக நான் போடுவேன். அதுக்கு முன்னாடி ஊரில் உள்ளவங்க யாராவது ஃபோட்டோஸ் இந்த மாதிரி வீடியோஸ் இன்ஜினியர் என்ன கண்டிப்பாக போடுவார்னு நினைக்கிறேன். பட் எலிவேஷன் போடலை, நான் சொல்லிட்டேன் அண்ணே போடாதீங்க அப்படின்னு சொன்னேன்.
நம்ம எலிவேஷன் போடலை.
அவர் அதே மாதிரி போடலை, இது வரைக்கும் போடல. மற்ற எல்லா வீடியோவும் போட்டிருக்காரு, நம்ம வீடை விட்டு இன்னும் போடலை. அவர் வீடியோ மட்டும் தான் போட்டிருக்காரு, சின்ன சின்ன வீடியோ மட்டும் போட்டிருக்காரு. நான் ஃபுல்லாக கட்டின பிறகு கண்டிப்பாக போட வேணான்னு சொல்லிடுவேன் நான் அண்ணன்ட்ட. ஏன்னா அண்ணன் வீடியோ பார்ப்பாரு. நம்ம வீடியோ வந்து அண்ணனோட ஒய்ஃப் வந்து அக்கா வந்து ரெகுலராக வீடியோ பார்ப்பாங்களாம். ஸோ அதனால வந்து அக்கா அண்ணன்ட்ட சொல்லிடுங்க, வீடு மேலே எழுப்பின பிறகு உள்ளே எதுவுமே காமிச்சிட வேணாம் அப்படின்னு நேர்லேயே சொல்லிடுவேன் அண்ணன்ட்ட. அடுத்த தடவை போயில கண்டிப்பாக சொல்லிடுவேன்.
அப்படி காமிச்சாலுமே அது நம்ம வீடு தான் சொல்லி யாருக்கும் தெரியாது தெரியாது.
நம்ம தெரியும், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இன்ஸ்டாவில் வந்து அவங்களோட ஐடியில் வந்து நான் பார்க்கும்போது செக் பண்ணி பார்க்கும்போது லெக்ஸ் ப்ரோ லெக்ஸர் வீடு தானே இது அப்படிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
அப்படியா? தெரில.
ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்படியா?
நம்ம வந்து எப்படி வீடு போட தான் போகிறோம், ஒரு சர்ப்ரைஸாக உங்களுக்கு காட்டணும்னு ஒரு விருப்பம்.
ஒரு மன
சின்ன வீடாக கட்டுறதுனால சரி சர்ப்ரைஸாக காட்டிக்குவோம் அப்படின்னு.
ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கக்கூடாது நீங்க எல்லாம்.
ஆமாம், அதனால மற்றபடி ஒன்றும் கிடையாது.
அதனாலதான்.
பெரிய வீடாக கட்டுறேன் அப்படின்னு நினைக்கணும், சின்ன வீடு தான், மாடி வீடு தான் கட்டுறேன். பட் கீழே மட்டும், மேலே இப்போதைக்கு இல்லை.
மாடி வீடு கட்டுற கீழே மட்டும்.
மாடி வீடு தான், மொட்டை மாடினாலே அது மாடி வீடு தானே. அங்கே பாரு, அந்த அங்கே ஒரு முக்கில் ஒரு மாடி வீடு இருக்குது தெரியுமா, அந்த வீடு தான் நம்ம வீடு அப்படி தானே சொல்லுவாங்க எல்லாரும்.
அப்படியா? அப்படியா? அப்படியா?
ஆமாம், உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது. மாடி வீடுனா மேலே ஃப்ளோர் இருந்தால் தான் எனக்கு மாடி வீடு.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஓட்டு வீடுன்னு நான் சொல்லுவேன், நம்ம வீடு அப்ப என்ன வீடு அது நீ சொல்ற புதுசா, அது எப்படி சொல்லுவீங்க?
வீடு Laksharul வீடு.
மாடி வீடுன்னு தான் சொல்லுவாங்க பொதுவாக. ஸோ அந்த வீட்டில் வந்து நம்ம அடுத்து எல்லாமே முடிஞ்சு செட்டில் ஆகிட்டு கொஞ்சம் எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு வளர்ந்து அவன் ஸ்கூல் போய் அவனுக்கெல்லாம் போய் அதுக்கப்புறம் மேலே கண்டிப்பாக எடுப்பேன்,
தர்ஷன் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் மேலே எடுப்போம். இப்பெல்லாம் கிடையாது. அவன் தனியாக வீடு ரூம் வேணும்னு கேட்டான்னா கண்டிப்பாக மேலே எடுத்துருவோம்.
கண்டிப்பாக எடுப்போம். அப்படி இல்லாட்டி பக்கத்துலேயே முன்னாடி சென்டர் இருக்குது. ஸோ அதை நெட்டு வாக்கில் வீடு கட்டிடுவோன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், அந்தவும் ஐடியா இருக்குது.
பார்க்கலாம்.
அப்பா அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி வீடு கட்டலாம், முன்னாடி வீடு கட்டுறா அப்படின்னாரு.
அப்பப்பா
சப்போஸ் நாளைக்கு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு நெட்வாக்கில் வீடு இல்லாட்டி ஒரு இடத்துல ஓரமாக ஒரு சதுர டைப்பில் ஒரு வீடு நம்ம இருந்துக்கலாம், புள்ளிட்டு அந்த வீடை கொடுத்துடலாம், அவ்வளோதான்.
நல்லாதான் இருக்கும். அவ்வளோதான்.
அவனுக்கு தான் அந்த வீடு, அவனுக்கு தான் அவங்க தாத்தா பாட்டி வந்து கட்டி கொடுக்குறாங்க தர்சனுக்கு.
ஆமாம்,
கண்டிப்பாக வந்து எல்லாமே அப்டேட் பண்ணுறோம். ஆனால் வீடோட அப்டேட் மட்டும் கொஞ்சம் கோச்சுக்கிறாதீங்க, கண்டிப்பாக சர்ப்ரைஸாக அப்டேட் பண்ணுறோம், ஓகேங்களா?
வெயிட் பண்ணுங்க,
வீடோட எலிவேஷன் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும்.
கொஞ்சம் மாடலாக நமக்கு இப்போ உள்ள காலத்துக்கு தகுந்தாப்புல ரொம்ப இதெல்லாம் போட்டு இழுக்காமல் ரொம்ப அழகாக நீட்டாக சிம்பிளாக வாசல் படி அப்புறம் போர்ட்டிகோ மாதிரி சின்னதாக போட்டு அதெல்லாம் எலிவேஷனாக வேறு மாதிரி போட்டு நமக்கு பக்காவாக கொடுத்துருக்காரு.
சிம்பிளாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. எங்களுக்கு பிடிச்சிருக்கு பர்சனலாக.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை பார்த்தோன்னுமே எனக்கு பிடிச்சிருச்சு உடனே. நாங்கள் அதை மாற்றவே இல்லை. ஆனால் இங்கிட்டு இதை மாற்றுங்க, அங்கிட்டு இதை மாற்றுங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை.
நீ சொல்ல.
அவர் போட்டு கொடுத்தோன்னுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம பராமரிக்கிறது நம்மளுடைய கையில் தான் இருக்குது நம்ம வீடு. ஸோ புது வீட்டு போனாலே நம்ம நார்மலாக நல்லா பராமரிக்கலாம்.
ஆமாம், சுத்தமாக தான் வச்சுப்போம்.
அது என்கிட்ட நீங்கள் சொல்லவே வேணாம், எல்லாம் அப்படித்தான் சுத்தமாக தான் வச்சுக்கணும்னு நினைப்பேன். அருளும் அப்படி தான் சுத்தமாக. அது சொந்த வீடு இருக்கும் போது தான் அந்த வந்து கஷ்டம் வலி எல்லாமே தெரியும்.
தெரியும் தெரியும்.
கண்டிப்பாக சொந்த வீடு அந்த மாதிரி எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது அருள் கண்டிப்பாக புரிஞ்சுப்பா வீடு வந்த பிறகு. இப்போ தெரியாது, ஆனால் வீடு வந்த பிறகு அது ஒரு டைலாக்கே இருக்குது தெரியுமா? ஒரு பொண்ணுங்க வந்து சொந்த வீட்டுக்குள்ளே வந்த பிறகு அந்த வீடை வந்து வேற மாதிரி பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னன்னு? அப்படியா?
அது ஒரு டைலாக் இருக்குது, இன்ஸ்டால இருக்குது.
அப்படியா?
அந்த மாதிரி தான் நீ மாறுவ பாரு,
எனக்கு தெரில.
தெரியும். அந்த வீடியோ நான் உனக்கு காட்டுறேன். ஸோ அந்த மாதிரி தான்.
அப்படியா? காட்டு பாப்போம்.
ஆமாம், அது வேற ஒயிட் வெள்ளை வெள்ளையன் டைல்ஸு, அதில் இந்த பிளாக்.
பாப்போம். ஏய், டைல்ஸே நான் போடல, அதுக்கு வெள்ளை வெள்ளையே டைல்ஸ்.
அண்ணன் தான் சொல்லிட்டாரு, ஒயிட் ஒரு வீடை காமிச்சார்ல, அவர் கட்டின வீடு என்ன போட்டிருந்தாங்க, எப்படி இருந்துச்சு?
ஒயிட் தான் ஃபுல்லாக.
சின்ன வீடு மாடலாக ராயலாக இருந்துச்சு.
செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு டைல்ஸ்.
ஸோ ஒயிட்டு தான். நம்ம அதில் பிளாக்கு கோடு பிளாக்கு படம் இந்த மாதிரி எதுவுமே இருக்காதான். Full and full white.
Pure white தான் ராயலாக இருக்கும்ட்டாரு.
மேக்ஸிமம் இன்ஜினியர் கட்டுற எல்லாமே வந்து ஒயிட்டில் தான், அதான் ராயலாக தெரியும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும் வீடு அப்படின்ட்டு இருப்பாங்க.
கிச்சனுமே ஒயிட்டு போட்டுருவோம்.
ஒயிட்டு கிடையாது கிச்சனுக்கு வந்து அவர் கல்லுக்கே மேலேயே யோசிக்கிறாரு அந்த கல் போடுறதுக்கே.
பிளாக்கா?
அந்த மேலே போகிற கருப்பு, ஆனால் அதான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன், கிரானைட்டில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? புரியுது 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 புரியுது. தெரில, அது அப்போ பார்த்து போனோமே.
ஆமாம், இது எல்லாமே அதுக்கப்புறம் வர சங்கதி. அதெல்லாம் அப்போ
அப்படிதாங்க நாங்கள் வீடை பற்றி பேசினோம், அது பேசிகிட்டே போவோம்.
பேசிக்கிட்டே இருப்போம்.
தனி வீடியோன்னு இல்லை, தனியாகவே இருக்கும்போது பேசிகிட்டே போவோம்.
இல்லை, எல்லாருக்குமே வந்து இந்த வீடுங்கிறது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் மாதிரி.
பெரிய ஆசை.
வீடு கட்டுறதும் சரி வாங்குறதும் சரி, அது நடக்காத ஒரு விஷயத்த நம்ம நடத்தி காட்டுற மாதிரி தான் இது. என்னாலையும் அப்படி தான் நடக்கவே நடக்காத ஒரு விஷயத்தை தான் இப்போ நாங்கள் நடத்துகிறோம். அதான் உண்மை. எல்லார் மூலியமாக எனக்கு கிடைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. யாருக்கும் இது இடைஞ்ச கொடுக்கல, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரல. இந்த பிரச்சனையால இருந்தது இந்த வீடால எல்லாரும் ஒன்றா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
தான் உண்மை.
கரெக்டா? இந்த ஆமாம், எங்கள் குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு இந்த வீடு இந்த எல்லாமே ஒன்று சேர்த்த மாதிரி இருக்குது எல்லா விஷயத்துலையுமே.
வீடு
எங்கள் அண்ணன் வீடும் சரி, என் வீடும் சரி, மஞ்சு வீடும் சரி, எங்கள் அப்பா இருக்கிற வீடும் சரி,
மஞ்சள் வீடுனால ஒரு பிரச்சனையா வந்துச்சு.
எல்லா பொதுவாக சொல்கிறேன், எல்லா வீடுமே சொல்கிறேன். எல்லா வீடு அந்த வீட்டு பிரச்சனை வந்துச்சு, இந்த வீட்டை எல்லாரும் அந்த மாதிரி பொதுவாக சொல்கிறேன்.
வீட்டுனாலதான் ஒரு பிரச்சனையும் வருது, வீட்டுனாலதான் ஒரு பிரச்சனையும் போகுது. அவ்வளவுதான் முடிஞ்சது.
ஸோ அந்த மாதிரி எல்லாமே நல்லதே நடக்கட்டும்.
எஸ்,
இப்போ இல்லை, இந்த மாதிரி காலத்துக்கு எல்லாமே நல்லதே எல்லாருக்குமே நடக்கணும்னு மட்டும் நான் வேண்டிக்கிறேன்.
நடக்கட்டும், அவ்வளவுதான்.
ஸோ அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை உங்களுடைய இளைய கப்பல்ஸ் lecture.
Really couples Laksharul, bye.
பாய்.